ஆனால் 2D நீங்கள் கொண்டு போகிறது வந்து எந்த அளவுக்கு it will be successful, I understand. But எந்தெந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண முடியுன்றது உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கா?
2D
modulation வரும். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணீங்க இல்லையா, இதே மாடுலேஷன் அதுலேயும் வரும். அப்போ உங்களுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
ஆக்சுவலாக வந்து இதில் உங்களுக்கு அந்த மாடுலேஷன் வராது என்னோடதுல வந்து. இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த வேவ் ஃபைல்ஸ் வந்து உங்களுக்கு சாம்பிள் வேவ் ஃபைல்ஸ் எடுத்து பண்ணதுனால தான் அந்த மாடுலேஷன் இருக்குது உங்களுக்கு. பட் அந்த வேவ் ஃபைல்ஸ் வந்து ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாடுலேஷன் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு பிளெயின் ஸ்பீச்சாக தான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் மைக்ரோசாஃப்ட் இதோட யூஸ் பண்ணியிருப்பீங்க விண்டோஸில் வந்து. விண்டோஸில் நீங்கள் கொடுக்குற இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் ப்ளே பண்ணும்.
ம்.
உங்களுக்கு மேஜர் மாடுலேஷன் இருக்காது உங்களுக்கு.
ஆமாம்.
நம்ம நேம்ஸ் தான் வந்து நம்ம மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவோம். அதில் நம்ம நேம்ஸ் ட்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த மாடுலேஷன் இருக்கும். Because of the speech, அது வந்து அந்த எப்படி ஸ்பெல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேரியேஷனில் தான் உங்களுக்கு அந்த இது வரும். பட் இது முழுக்க தமிழில் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஃபியூச்சர் ஒர்க்கில் அந்த மாடுலேஷன் இல்லாமல் அதை வந்து கரெக்ட் பண்ணுவோம் நாங்கள்.
ஓகே, நீங்கள் பிளாக்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா இதை பற்றி அப்டேட் பண்ணுறதுக்கு?
இல்லை,
ஓகே, நெக்ஸ்ட் டைம் பண்ணுங்க. Wish you all the best. Thanks.
Okay.
Yes, சொல்லுங்க.
நான் இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு ஒன் ஆஃப் the module நான் பண்றேன். நீங்க கேட்டீங்க இதோட பர்பஸ் என்னன்னு சொல்லி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நாங்க இத டெமோவா ஸ்டால்ல வச்சிருக்கோம். ஒரு 3 டேஸா நாங்க வந்து நிறைய பிளைண்ட் பீப்புளை பாக்குறோம். அவங்க வந்து இந்த டெமோ பாக்குறச்ச அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் வந்து, மேம் எங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேம். இப்போ எங்களாலலாம் ஒரு சப்போஸ் இந்த மெயின் அப்ளிகேஷன் எங்க யூஸ் பண்றோம்னா நாங்க ஃபியூச்சர்ல வந்து மொபைல்ல யூஸ் பண்ண போறோம். இப்போ வந்து அவங்களால பேச முடியாது, சாரி பார்க்க முடியாது. அந்த பட்சத்துல அவங்க என்ன பண்ணலாம்னா காமன் பீப்புள் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து நம்ம டிஸ்கிரைப் பண்ணி ஒரு டெக்ஸ்டா சேவ் பண்ணிடுறோம். So from that you will get a 2D constructed face. இப்போ என்னோட மாடியூல நான் என்ன பண்றேன்னா ஒரு எமோஷனை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அங்க வந்து எமோஷன் இவர் என்ன பண்ற, இவரோட மாடியூல நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த பர்சன் வந்து ரிசீவருக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறோம்னு நினைக்கிறாரோ அதை வந்து அவர் டெக்ஸ்டாவே டைப் பண்ணிடலாம். ஸோ ரிசீவருக்கு போறச்ச அது வந்து ஒரு மெசேஜா போகாம ஒரு video வா, இப்போ நீங்க பாத்தீங்கல்ல சாம்பிள் video, அந்த video வந்து ரிசீவருக்கு வந்து போறச்ச ரெக்கக்னைசேஷன் வந்து ரொம்ப நம்ம இருந்து பேசின மாதிரி இருக்கும். ஸோ மொபைல் அப்ளிகேஷன்ஸ்ல வந்து இது ஃபியூச்சர்ல வந்து என்ஹான்ஸ் பண்ற ஒரு பிளான் இருக்கு. ஸோ இது பிளைண்ட் பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நாங்க ஒரு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது வந்து I just want to thank you Tamil. ஏன்னா அவங்க பிளைண்ட் பீப்புளை வந்து கிட்ட வந்து வந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கிளாஸ் என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து இவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கான்ற சொல்றதுக்கு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. Thank you.
The first thing I thought was, I thought about instant messaging and avatars, and imagine if you got all their facial expressions, you could like have your avatar talk, and admittedly that's a bit less useful than the applications you were talking about, but I was just amazed at the particular application there. So Yeah, I look forward to future work.
அவைத் தலைவருக்கும் அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் ஒரு டீச்சர் வந்து குவாலிட்டியாக இருக்கணும்னா ஒரு சப்ஜெக்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், அப்புறம் போர்டில் எழுதி இருக்கக்கூடிய திறனாக இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸை மேனேஜ் பண்ணக்கூடிய திறன், அவ்வளோதான். இது மூணும் போதும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டீச்சிங்கில். But technology based teaching, e learning based teaching, இந்த மாதிரி டீச்சிங்கில் நிறைய குவாலிட்டிஸ் அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய ரோல்ஸ் வந்து ஒன்லி டீச்சிங் மட்டும் இல்லை, நிறைய டிசைனிங்கும் இருக்குது. அது இல்லாமல் நிறைய மாடல்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருப்போம். அவங்களெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணணும். இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய சப்ஜெக்டில் நாலேஜ் இருக்கணும், டெக்னாலஜி பேஸ்ட் நாலேஜ் இருக்கணும். ஏன்னா சில விஷயம் நம்ம வந்து சப்ஜெக்டில் நாலேஜ் இருந்தாலும் டைரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அவங்களுக்கு டெக்னாலஜி பேஸ்டு நாலேஜ் இருந்தால் தான் ஸோ இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிறது தெரியும். ஸோ எல்லாமே கலந்து நம்ம வந்து இப்போ ஆக்சஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக 2 லெவல்ஸ் ஆக்சஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து டீச்சர்ஸோடைய அசஸ்மெண்ட், ஒரு டீச்சர்ஸோடைய குவாலிட்டி, டீச்சர்ஸ் அவங்க எப்படி இருக்கணும், ஸோ அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குது, அந்த மாதிரி டீச்சர்ஸோடைய அசஸ்மெண்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து லேர்னிங் ரிசோர்ஸஸ், அவங்க வெளியிடக்கூடிய லேர்னிங் ரிசோர்ஸ் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, what ever இந்த லேர்னிங் மெட்டீரியல்னா ஆடியோ இருக்கலாம், video இருக்கலாம், இ லேர்னிங்ல நிறைய என்னென்ன டூல்ஸ் இருக்கோ அந்த மாதிரி நிறைய டூல்ஸ் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அந்த டூல்ஸோடைய குவாலிட்டி எப்படி இருக்குது. ஓகே, ஸோ இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் சன் டிவி போடக்கூடிய நிகழ்ச்சியை தான் நம்ம மேக்ஸிமம் பார்க்குறோம். Because அதோடைய குவாலிட்டியோட நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதே நம்மளுடைய வண்ண இது நேஷ்னல் டிவி இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் யாரும் மோஸ்ட்லி பார்க்கறதில்ல. ஏன்னா என்ன காரணம்னா அதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி, இதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி, அவங்க கொடுக்கக்கூடிய தரம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி, இதில் இருக்கக்கூடிய தரம் வாய்ந்த நிகழ்ச்சி வெறும் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம், மேக்ஸிமம் இப்போ 90% of people in Tamil Nadu only வாட்சிங் Sun TV and Raj TV, Vijay TV, இந்த மாதிரி நிறைய பார்க்குறாங்க. So because of all this based on quality performance. So இது மாதிரி இங்கே நம்ம பார்க்கக்கூடியது டீச்சர்ஸோடைய இன்னொன்று லேர்னிங் ரிசோர்ஸஸ் அசஸ்மெண்ட். ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட்ஸுங்கிறது எதுக்குன்னா, ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராசஸ் இருக்குது, product or process whatever maybe, அது குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறது தான். ஓகே, இப்போ செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா நிறைய செல்ஃபோன் வச்சுருக்கோம். நிறைய செல்ஃபோனில் என்ன இது என்னென்ன குவாலிட்டி இருக்குது, இது என்ன குவாலிட்டி இருக்குது, எது பெஸ்ட் குவாலிட்டின்னு பார்த்து அதுலேயும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே போல் இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இ லேர்னிங் மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இ லேர்னிங் மெட்டீரியல் விரும்பி படிக்கிறாங்க. ஸோ விரும்பி படிக்கிறதுக்கு என்னென்ன காரணம், எது பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குன்னு பார்க்குறாங்க, எது மோஸ்ட் இன்ட்ரெஸ்டாக இருக்குது படிக்கிறதுக்கு. சில பார்த்தீங்கன்னா சில இது ரொம்ப படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதை தான் ஸ்டூடெண்ட்ஸும் படிப்பாங்க. ஸோ அதை மாதிரி ரிசோர்ஸஸ் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும். ஸோ அது எப்படி கொடுக்குறது, ஸோ அது என்னென்ன அசஸ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சேலஞ்சிங் டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு இதெல்லாம் மிகப்பெரிய சேலஞ்ச். எஜுகேட்டர் ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேட்டருக்கு மிகப்பெரிய சேலஞ்சு. அடுத்தது வந்து கரிக்குலம் டிசைனர். கரிக்குலம் டிசைன் பண்ணாங்களே எப்படி இருக்கும், ஒரு சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்கணும், ஸோ அதில் என்னென்ன ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு யூனிட்லையும் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கரிக்குலம் டிசைனருக்கு இது ஒரு பெரிய சேலஞ்சு. அப்புறம் ப்ரோக்ராமர். ஓகே, அந்த வந்து டெக்ஸ்ட் பேஸ்ட் மெட்டீரியல் வந்து video based material or multimedia based மெட்டீரியலாக மாற்றுவாங்க. ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சு.
அடுத்து எவாலுவேட்டர். ஓகே, ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய எவாலுவேட் பண்ணும்போது எவாலுவேட்டிங் டூல் என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஓகே, அதில் வந்து என்னென்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா டீச்சர் வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட் எடுக்கணும். ஓகே, இப்போ ட்ரெடிஷ்னல் டீச்சிங்கில் இது எஃபர்ட் எடுப்பாங்க, அது வேற மாதிரி எஃபெக்ட். இதில் வந்து more effect that should take எடுக்கணும். Because this is வந்து வெளியிலேருந்து வேறு வேறு நாட்டிலேருந்து படிப்பாங்க. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். அவங்களுடைய ஆக்சசபிள் கெப்பாசிட்டியை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். Based on the material, based on the teacher provide listening or learning, that should be accessible, very accessible, very சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஓகே, நம்ம வெளியிடக்கூடிய online மெட்டீரியல் ஆர் இ-லேர்னிங் மெட்டீரியல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும், ரொம்ப சிம்பிளிசிட்டியாக இருக்கணும். ஓகே, ஏன்னா ஈஸியான கான்செப்டை விட ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு இ-லேர்னிங் மூலியமாக இருக்குது. ஸோ அது மாதிரி சிம்பிளிசிட்டியாக இருக்கணும், ரொம்ப டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். It is very most டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். ஓகே, எல்லாமே எதுவுமே மறைக்கப்பட இல்லாமல் இருந்ததுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. So this are the basics we have look into this system. So இதில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு இது பார்க்க போகிறோம். வெப்பேஸ் லேர்னிங், டீச்சர்ஸ் அசஸ்மெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ட்ரெயினர் என்ட்ரி பிஹேவியர், அவங்களுடைய என்ட்ரி பிஹேவியர் எப்படி இருக்குது. என்ட்ரி பிஹேவியரில் மூணு டைப் ஆஃப் டிவைடு ரோல்ஸை பிரிச்சிருக்கோம். ஒன்று ப்ராஜெக்ட் மேனேஜர், இன்னொன்று subject expert, designing expert. So இவங்களுடைய குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்புறம் டீச்சிங் மெத்தட், என்ன மெத்தடில் அவங்க டீச் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுடைய குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். தேர்ட் பார்த்தீங்கன்னா லேர்னர்ஸ் மோட்டிவேஷன். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க, ஸோ அவங்களுடைய ரிசோர்ஸஸ் எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் கம்யூனிகேஷன் வித் லேர்னர்ஸ், எந்த அளவுக்கு அவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க லேர்னர்ஸோட. சில டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க, வந்தாங்கன்னா அவங்க பாட்டு கிளாஸ் எடுப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. கம்யூனிகேட் பண்ண புரியுதா புரியலையா, ஸோ எப்படி வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது. சில பேர் வந்து அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் புரியுற மாதிரி கீழே இறங்கி சொல்லுவாங்க, சில பேர் அவங்க டாப் லெவல்லேயே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு கம்யூனிகேட் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் டு ஸ்டூடெண்ட், எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆன்சர் கேட்குறோம், கொஸ்டின் சொல்றாங்கன்னா வெரி குட், நல்லா பண்ற, அடுத்த